அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் சுவையான சத்தான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எந்த சாதத்துக்கு கூட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், புளிக்குழம்புக்கு தொட்டாலும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், பழைய சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் சும்மா தண்ணி ஊற்றி உப்பு போட்டுட்டு இந்த கீரையை தொட்டு சாப்பிட்டோன்னா கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரை செய்கிறதுக்கு முன்னாடி துவரம்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வேக வச்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் கீரைக்கு. ரொம்ப குழையாமல் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வேகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து உருகிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பருப்பு வேக வச்சோம்ல, அந்த தண்ணி இருந்தாலே இதில் கொஞ்சமாக ஊற்றிருங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இந்த கீரை வேகிறதுக்கு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கலந்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கீரை வேகட்டும். மூடியெல்லாம் போட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கீரை நல்லா வெந்துடும். பாருங்கள் எப்படி சுருங்கி வெந்து வந்துருச்சுன்னு. இப்போ இதில் நம்ம வேக வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா ரொம்ப வெந்திருந்தது, நல்லா குழஞ்சிருந்ததுன்னா இந்த மாதிரி கடைசியில் சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் விதையாக இருந்ததுன்னா கீரையோடையே போட்டு சேர்த்து கிளறி வேக வச்சுக்கலாம். துவரம்பருப்பு இந்த கீரையில் சேர்க்கும்போது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் அதிகப்படுத்தும். அதே சமயம் சில கீரையெல்லாம் கொஞ்சம் கசப்புத்தன்மையோடு இருக்கும். அந்த கசப்புத்தன்மையெல்லாம் தெரியாது பருப்பு சேர்க்கும்போது. அடுத்து இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காயை சேர்த்து கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு கடைசியாக இதுக்கு கீரைக்கு உப்பு சேர்த்துக்கணும். கீரைக்கு முதல்ல உப்பு சேர்த்துட்டோன்னா கொஞ்சம் கடுத்த மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எடுத்து கடைசியாக சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.